நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரை என்னிடம் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது கஜகேசரி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் நமக்கு திறன்பட வேலை செய்ய ஒரு தெய்வ சூட்சம பரிகாரமாக ஒரு பரிகாரம் நம்ம இப்போ இந்த பதிவில் சொல்ல போகிறோம். அப்போ இந்த கஜகேசரி யோகத்தை ஆக்டிவேட் பண்றது எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கஜகேசரி யோகம்னு சொல்றது நம்ம கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம், குரு என்றால் யானை, சந்திரன் பார்ப்பது நம்ம அந்த சிங்கத்துடைய அமைப்பை ஆளுமை திறனா சொல்றோம். ஏன்னா மனம்தான் ஆளுமை திறன், அந்த மனதைத்தான் சிங்கம் என்று ஆளுமை திறனாக நம்ம சொல்றோம். அப்போ இந்த குருச்சந்திரன் நமக்கு கேந்திரத்திலிருந்து பார்த்து கொள்வதை கஜகேசரி யோகம்னு சொல்றோம். அதாவது ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த அமைப்புல இருந்து குருச்சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு தான் சொல்றோம். அப்போ இந்த மாதிரி அமைப்புல மேக்சிமம் ஒரு நூறு ஜாதகத்துக்கு பத்து ஜாதகமாவது கஜகேசரி யோகத்தோடு இருக்கு. ஆனா எல்லாரும் கஜகேசரியாவே இருக்க முடியாது. அது ஏன் அப்படின்னா அது அவங்களுடைய கர்மா, பாவம், புண்ணியம், அவங்க பிறந்த அந்த கிரகத்துடைய அமைப்புகள் எல்லாம் இருக்கு, அவங்க நட்சத்திரம் அமைப்பு. அப்போ அந்த எந்த கர்மா கிரகம் அமைப்பாக இருந்தாலும் அந்த யோகத்தை பிரதிபலிக்க செய்ய ஒரு தெய்வ சூட்சும பரிகாரமாக, அதாவது முடங்கி கிடந்தால் அதை தட்டி எழுப்ப, நடந்து கொண்டிருந்தால் அது இன்னும் சிறப்பான பலன் தர, செயல்பாட்டில் இருந்தால் சிறப்பாக செயல்பட, அப்போ நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ஆலமரம் அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகருக்கு சிங்கம் வாங்கி கொடுப்பது. சிங்கம் வாங்கி கொடுப்பது எப்படி? வசதி கம்மியா இருக்கிறவங்க ஐம்பொருளை வாங்கி கொடுக்கலாம், வசதி அதிகமா இருக்கிறவங்க வெள்ளியில வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப வசதியா இருக்கிறவங்க தங்கத்துல வாங்கி கொடுக்கலாம். அதாவது அரச மரம் ஆலமரம் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கிற விநாயகருக்கோ, இல்ல அரச மரத்தோட ஒப்பம் இரண்டு மரங்கள் சேர்ந்து பிணைப்போடு இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கோ நாம தானம் கொடுப்பது சிறந்தது. ஐம்பொன்னுல வெள்ளியில தங்கத்துல அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்க அந்த கிரக ராசிகளில் எங்கே குருச்சந்திரன் நிற்கிறாரோ அந்த மாதங்களிலோ அந்த நட்சத்திரங்களிலோ இல்ல அந்த திசைகளிலோ நாம் செய்வது நமக்கு சிறப்பை தரும். அப்போ இந்த கஜகேசரி யோகத்துக்கு ஒரு தெய்வ சூட்சம பரிகாரமா கஜகேசரி யோகத்தை நம்ம ஆக்கப்பூர்வமாக இயக்க ஆற்றலை பெற நாம இந்த பரிகாரத்தை பண்ணினால் நமக்கு கஜகேசரி யோகம் சிறப்பாக செயல்படும். இதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் முடங்கி கிடந்தால் அதற்கு எப்படி ஒவ்வொரு சூட்சம பரிகாரங்களாக தெய்வ பரிகாரங்கள் கண்டுபிடித்து செய்து அதை ஆக்டிவேட் செய்ய முடியும், இயக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம், பார்த்து செயல்படுத்த முடியும். அப்போ உங்களுக்கு என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் தெரிந்து கொள்ள, முயற்சிகளும் முன்னேற்றங்களும் தடையிலிருந்து விலக, உங்களுடைய யோகங்களை ஆக்டிவேட் செய்ய இயக்க நம்மளுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்கு, என்னுடைய முகவரி இருக்கு. முயற்சி பண்ணுங்க. அந்த தெய்வத்துடைய இறையருள் உங்களுக்கு எனக்கும் ரெண்டு பேர்த்துக்கு உள்ள இணைவை தந்தால் கண்டிப்பாலும் உங்களுடைய வெற்றி என் மூலமாக இயங்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.